Praise Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அருமையான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட அவருடைய சமூகத்தின் சந்தோஷத்தினால நம்மை நிரப்புவதற்கு, நம்மை வழிநடத்துவதற்கு நம்முடைய தேவன் வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். சகோதரரே, ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று அங்கே அப்போஸ்தலன் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரட்சிப்பின் வசனத்தை அனுப்பி ரட்சிப்பினால் மனுஷனை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சமீபமாய் இருக்கும்போது அவரை தேடுங்கள் என்று. பாருங்கள், தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ரட்சிப்பு மாத்திரம்தான் நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல, நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். சுவிசேஷம் ரட்சிப்புக்கு நம்மை அழைக்கிறது என்று பார்க்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி பண்ணுகிற பிரசங்கம், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து செய்யப்படுகிற பிரசங்கங்கள் ரட்சிப்புக்காக நம்மை அழைக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று இயேசு பிரசங்கம் பண்ணினார். அது ரட்சிப்புக்காக நம்மை அழைக்கிறது. இன்றைக்கு அப்போஸ்தலருடைய காலத்திலும் தொடர்ந்து இந்த கடைசி காலத்திலும் ஆண்டவர் சுவிசேஷத்தினால் மனுஷனை ரட்சிப்புக்கு அழைக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். டிவியில மெசேஜ் கேட்கிறோம், ஆம், சர்ச்சில் கேட்கிறோம், ஆம், இப்படி ஆ ஆண்டவருடைய செய்தியை வசனங்களை நாம் கேட்க கேட்க, ஆம், அந்த அழைப்பு ரட்சிப்புக்கான அழைப்பு என்கிறத தேவ பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே படிக்கிறோம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த காலை நேரத்திலும் கூட ஆம், இயேசுதான் ஆம் கர்த்தர் என்கிறதை நாம் அறிக்கை பண்ண வேண்டும். மாத்திரமல்ல, ஆம், இயேசுவை பிதாவாகிய தேவன் மரித்தோர்ந்து எழுப்பினார் என்கிறத நாம் இருதயத்தில் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுவோம் என்று பார்க்கிறோம். இந்த மேன்மையான ரட்சிப்புக்கு பங்குள்ளவர்களாக நாம் ஒவ்வொருவரும் காணப்படுவோம். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். ஆகவே இந்த சுவிசேஷம் உங்களை ரட்சிப்புக்கு நேராய் அழைக்கிறது. சுவிசேஷத்திற்கு நீங்கள் செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஜெபிப்போம்.
எங்களை ரட்சித்து ஆண்டவரை உம்முடைய பிள்ளையாக மாற்றி பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்கு சுதந்திரத்தை வைத்திருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அதிகாலை நேரத்துக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவருடைய அன்பு, இரக்கம், கிருபை உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். சத்ருவின் கண்ணிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை ஒவ்வொருவரும் காத்துக்கொள்ள கிருபை தார். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.